Voice of Tamil twenty four.
இந்தியாவின் முதல் பணக்காரரான முகேஷ் அம்பானி மகன் ஆனந்த் அம்பானியின் திருமண விழா கடந்த ஜூலை பனிரெண்டாம் தேதி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த திருமணத்தில் இந்திய நட்சத்திரங்கள் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலிருந்தும் பல பிரபலங்கள் வரவழைக்கப்பட்டார்கள். இந்த விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டது மட்டுமல்லாமல் அங்கு டான்ஸ் ஆடி பலரையும் அசர வைத்திருந்தார். இது தொடர்பான வீடியோக்கள் இணையத்தில் வைரலாக பரவி பலரும் பலவிதமாக கருத்து தெரிவிக்க காரணமாக அமைந்தது. இந்நிலையில் இயக்குனர் பேரரசு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் anant ambani திருமணத்தில் நடனமாடியது தொடர்பாக விழா ஒன்றில் கலந்து கொண்டு பேசியுள்ளார். அதன்படி அவர் கூறுகையில், சூப்பர் ஸ்டார் என்றாலும் அவரும் ஒரு சாதாரண மனிதன்தானே, அவருக்கும் ஆதங்கம் இருக்கலாம். அம்பானி வீட்டில் அனைவரும் ஆடும்போது அவரும் ஆடினார். இதனை தேச குற்றம் என்பது போல ரஜினி எப்படி ஆடலாம் என கேட்கின்றார்கள். நீயும் போய் ஆடு. ஒரு நடிகன் என்றால் எப்போதும் தனது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கையில் முத்திரை வைத்துக் கொண்டிருக்க வேண்டுமா? சில இடங்களில் அவரையும் சராசரி மனிதனாக வாழவிடுங்கள். இதையெல்லாம் விமர்சனம் செய்யாதீர்கள். இந்த விமர்சனங்களை பார்க்கும்போது ரஜினி கூனி குறுகுவார். நாட்டில் பல பிரச்சனைகள் இருக்கு, அது பற்றி யாரும் பேச மாட்டார்கள் என தனது காட்டமான பதிலடி கொடுத்துள்ளார்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.